பாரம்பரிய வைத்தியத்தில் உடல் அரிப்புக்கான மருத்துவம். உடம்பு அரிக்குது. இன்றைக்கி நிறைய பேர் வந்து சோப்பே இல்லாததெல்லாம் சோப்புன்னு போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் போடும்போது தோலில் வந்து கெட்டுரும். சாப்பிட்ற எண்ணெய்கள் சரியில்லை. முந்தி நம்ம சாப்பிட்டது நல்லெண்ணெய், கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய், விளக்கெண்ணெய், நெய். இன்றைக்கி நிறைய எண்ணெய்கள் வந்துருச்சு. இதெல்லாம் சாப்பிடும்போது உடம்புல அரிப்பு வரும். மலச்சிக்கல் இருக்கிறவங்களுக்கு உடல் அரிப்பு வரும். குடல் சுத்தம் இல்லைனாலே உடல் சுத்தம் இல்லைன்னு அர்த்தம். இன்றைக்கி தண்ணி சரியில்லை, குடிக்கிற தண்ணியே சரியில்லைமோ உடம்பு முழுவதும் அரிப்பு வந்துடும். இதை சரி செய்கிறதுக்கு மகிழம் இலை, மரமஞ்சள், நாட்டு தக்காளி, நாட்டு மாட்டு பால், இஞ்சி இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து மருந்தாக தயாரிக்க போகிறோம்.
உடல் அரிப்பு, வறுத்தது பொரிச்சது அதிகம் சாப்பிட்றவங்களுக்கு, அந்த பொரிச்சது சாப்பிட்றது கண்ட கண்ட எண்ணெயில் வந்து பொரிச்சது சாப்பிட்றவங்களுக்கு கண்டிப்பாக வந்து உடம்புல வந்து அரிப்பு வரும். அரிப்பு வரும், அப்புறம் செதில் செதிலாக விழுகும், அப்புறம் பத்து பத்தாக வரும், இப்படி உடம்பு முழுக்க பரவிடும். இதுக்கெல்லாம் வந்து மலச்சிக்கலும் ஒரு வித காரணம். உடம்பு சூடாகிறது. மலம் வந்து ஒரு நாளைக்கு 2 முறையாவது கழிக்கணும். 3 வேளை சாப்பிட்றோம், 2 வேளையாவது மலம் கழிக்கணும். 3 வேளையும் மலம் கழிச்சாக்கா சுத்தமான உடம்பு அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறலாம். சிறுநீர் வந்து ஒரு நாளைக்கு 6 முறை கழிச்சாக்கா எந்த வித தோல் நோய் அப்படின்றது வராது. உடம்புல சூடு, உள்ளுறுப்புகள் நல்லா இருந்துச்சுனாக்கா வெளிப்புறத்தில் வந்து எந்த ஒரு தோற்றமும் வந்து நல்லா இருக்கும், நல்லா பளிச்சுன்னு இருப்பாங்க. இல்லாட்டினாக்கா சொறி, செரங்கு, அரிப்பு எல்லாமே, படை எல்லாமே வரும். இதுக்கு ஒரு காரணம் வந்து நம்ம உள்ளுறுப்புகளில் வந்து கசடுகள் வந்து தங்க விடக்கூடாது. நல்லா பசிச்சு உள்ளே இருக்க கசடுகள் வெளியேறின பிறகு தான் சாப்பிடணும். பசிச்சு நல்லா கார்னு பசித்த பிறகு தான் சாப்பிடணும். மேலும் மேலும் வந்து பசிக்காமல் இருக்கும்போது உள்ளே தின்ட்டு கசடு வெளியேறாமல் 3 நாளைக்கு ஒரு முறை மலங்கழிக்கிறோம், அப்படி வாரத்துக்கு ஒரு முறை மலங்கழிக்கிறோம் அப்படின்றவங்கெல்லாம் இருக்காங்க. அப்போ அந்த கசடுகள்லாம் உள்ளுறுப்புகளில் இருக்கிறம்போது நம்மளுக்கு அரிப்பாக துர்நாற்றத்தின இருக்குமா, அவங்களுக்கு அந்த அரிப்பு வந்து தான் ஆகும். வெய்யர்வையே வேர்க்காமல் இருக்கிறவங்களுக்கும் அந்த அரிப்புன்றது வரும். அரிப்பு, உடல் அரிப்பு சரி பண்ணுறதுக்கான மருந்து தயாரிக்கும் முறையை பற்றி பார்க்கலாம். மகிழ இலை கொஞ்சமாக எடுத்துக்கிறணும், மர மஞ்சள் கொஞ்சம் எடுத்துக்கிறணும், இது கூட இஞ்சி ஒரு துண்டு எடுத்துக்கோங்க, கொஞ்சம் நிறையவே எடுத்துக்கோங்க. தக்காளி, நாட்டு தக்காளி பெருசாக இருந்தாக்கா 1 போதும், சிறுசாக இருக்குன்றதுனால 2. இது எல்லாமே நல்லா அரைச்சி கூழ அரைச்சி சாறாக எடுத்து வச்சுருக்குறோம். இது கூட எரிச்சல் இல்லாமல் இருக்கணும். சில பேர் வந்து சொரிஞ்சு விட்டு புண்ணாக இருந்து அரிப்பு இருந்துக்கிட்டே இருக்கும். கொஞ்சமாக நாட்டு மாட்டு பால் சேர்த்துட்டிங்கனாக்கா அரிப்புன்றது வந்து பழையபடிக்கும் கையை அந்த இடத்துல வச்சு சொரிய விடாத இருக்கும். இந்த அளவுக்கு போட்ட உடனே நல்லா குளு குளுன்னு இருக்கும். உடம்புல எங்கெல்லாம் அரிப்பு இருக்கோ அங்கெல்லாம் போட்டுட்டு துணி பட விடாமல் பார்த்துக்கோங்க. உடனே வந்து நீங்கள் குளிக்க வேண்டாம். ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் சும்மா பச்சை தண்ணியில் குளித்தா போதும். சோப்பு அந்த மாதிரி எதுவுமே பயன்படுத்த வேண்டாம். பயத்தம்பொடி அல்லது வந்து வெந்தயம் அரைச்சி அதை வந்து நல்லா தூளாக வச்சுக்கிட்டு தேய்ச்சி குளிச்சிங்கனாக்கா உங்களுக்கு அரிப்புன்றதெல்லாம் வந்து சரியாயிரும். இது மேல் பூச்சா போட்டுக்கோங்க. உடம்புல எந்த பாகத்தில் இருந்தாலும் தாராளமாக இதை போட்டுக்கிறலாம்.
உடல் அரிப்புக்கு மகிழ இலை, இஞ்சி, நாட்டு தக்காளி, நாட்டு மாட்டு பால், மரமஞ்சள் இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து மருந்தாக தயாரிச்சிருக்கோம். இது அப்படியே உடல் முழுவதும் தடவிட்டு 2 மணி நேரம் கழித்து குளிர்ந்த நீரில் குளிச்சுட்டு வந்தாங்கன்னா அந்த உடல் அரிப்பு சரியாகும். உடல் அரிப்பு சரியாகிறதுக்கு இது ஒரு சிறந்த மருந்து. இந்த மருந்தை பயன்படுத்தி பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.